ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூவை இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் இருக்கிற ரெண்டு லேயர்ஸாக அந்த பூவை வந்துட்டு எடுத்து போட்டுருங்க. ஏன்னா அது கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற எல்லா பூவுமே பிச்சு தனியாக வச்சுக்கோங்க. அதாவது இதோடைய அந்த இதழ் வந்துட்டு வெள்ளையாக மாறுற வரைக்கும், அந்த சிகப்பு இதழ் போய் வெள்ளையாக வர வரைக்கும் உள்ளே இருக்கிற எல்லா பூவுமே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு நரம்பு மாதிரி பகுதி, அப்புறம் ஒரு தின் லேயர் ஒன்று இருக்கும். அது ரெண்டுத்தையுமே பிச்சு எடுத்துடணும். கையில் கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கை எல்லாமே வந்து பிசு பிசுன்னு கருப்பாயிரும். பூ ஃபுல்லாக பிச்சு எடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதில் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு கட் பண்ணிட்டு போட்டு வச்சிடணும். அப்படி பண்ணும்போது நமக்கு பூ வந்து கருத்து போகாது. அடுத்ததாக கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு, சீரகம், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வெங்காயம் இதெல்லாமே சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவு காஞ்ச மிளகா, கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்திட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற பூவை சேர்த்தி தேவையான அளவு உப்பு சேர்த்தி ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சமாக பாசி பருப்பை நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்திட்டு தண்ணி சேர்க்காம ஆவிலேயே இதை வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி.